வணக்கம் மக்களே. பொங்கல் பண்டிகை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது லாங் லீவு, நம்ம சொந்த ஊருக்கு போயிட்டு குடும்பத்தோட பொங்கல் கொண்டாடணும் அப்படிங்கிறது தான். ஆனா ஊருக்கு போறதுக்குள்ள பஸ் கிடைக்குமா, சீட்டு கிடைக்குமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் இல்லையா? இனி அந்த பயம் வேணாம். நம்ம முதலமைச்சர் Mkstalin அவரோட உத்தரவுப்படி இந்த வருஷம் பொங்கலுக்கு ஒரு பிரம்மாண்டமான பஸ் பிளான் ரெடி பண்ணியிருக்காங்க. அதை பத்தி பேச தலைமை செயலகத்துல துறையோட அமைச்சரான சாசி sivasankar அவர்கள் தலைமையில ஒரு மீட்டிங்கும் நடந்தது. அந்த மீட்டிங்ல தான் இந்த சூப்பர் பஸ் பிளான ரெடி பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, சென்னையில இருந்து ஊருக்கு போறதுக்கு ஜனவரி 9ல இருந்து 14 வரைக்கும் வழக்கமா ஓடக்கூடிய 2092 பஸ்களோட சேர்த்து எக்ஸ்ட்ராவா 10,245 ஸ்பெஷல் பஸ்களை விட்டு இருக்காங்க. அப்போ மொத்தம் 6 நாட்களுக்கு 22,797 பஸ்களும், சென்னை மட்டும் இல்லாம மத்த ஊர்கள்ல இருந்து போறதுக்கு 11,290 பஸ்கள்னு ஆக மொத்தம் 34,087 பஸ்கள் உங்களுக்காக இயக்கப்படுது. அதே போல பொங்கல் முடிஞ்சு ஊர்ல இருந்து திரும்பி சென்னைக்கும் மத்த ஊர்களுக்கும் வரத்துக்கும் பிளான் ரெடியா இருக்கு. ஜனவரி 16ல இருந்து ஜனவரி 19 வரைக்கும் தினசரி இயங்கக்கூடிய 2092 பஸ்களோட 6,820 சிறப்பு பஸ்கள்னு மொத்தமா 15,188 பஸ்களும், மத்த ஊர்கள்ல இருந்து பல்வேறு ஊர்களுக்கு 9,802ன்னு ஆக மொத்தம் 25,008 பஸ்கள் தயாரா இருக்கு. சோ சென்னையில இருந்து ஊருக்கு போறதுக்கும் பொங்கல் முடிஞ்சு ஊர்கள்ல இருந்து சென்னையை நோக்கி வரத்துக்கும் இனி கவலையே இல்லை. அடுத்து எந்தெந்த ஊருக்கு சென்னையோட எந்தெந்த இடத்துல இருந்து பஸ்கள் இயக்கப்படுது அப்படின்ற லிஸ்ட பார்க்கலாமா? கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம், அதாவது கிளாம்பாக்கம் மோஃபசல் பேருந்து நிலையத்துல இருந்து புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம், திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, செங்கோட்டை, திருநெல்வேலி, சேலம், கோயம்புத்தூர், கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூர் மார்க்கமா பஸ்கள் இயக்கப்படும். அதே போல கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் மாநகர பேருந்து நிலையத்துல இருந்து வந்தவாசி, போலூர், திருவண்ணாமலை மார்க்கமா செல்லக்கூடிய பேருந்துகள் இயக்கப்படும். அடுத்து புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையம், அதாவது கோயம்பேட்டில இருந்து கிழக்கு கடற்கரை சாலை, அதாவது ECR, Kanchipuram, Vellore மற்றும் திருத்தணி மார்க்கமா செல்லக்கூடிய பேருந்துகளும், மாதவரம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பொன்னேரி, ஊத்துக்கோட்டை வழியா ஆந்திராக்கு போகக்கூடிய பஸ்கள் எல்லாமே, அதே போல வழக்கமா இயக்கப்படக்கூடிய திருச்சி, சேலம், கும்பகோணம், திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய பஸ்கள் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஊருக்கு போறவங்க நேர்ல தான் போய் டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உட்கார்ந்த இடத்துல இருந்து உங்க போன்ல முன்பதிவு செய்யக்கூடிய வசதியும் சிறப்பா செய்யப்பட்டிருக்கு. அதாவது TNSTC official app மற்றும் www.tnstc.in அப்படின்ற இணையதளங்கள் மற்றும் 9444018898 அப்படின்ற வாட்ஸ்அப் எண் மூலமா நீங்க முன்பதிவு செய்து கொள்ளக்கூடிய வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி முன்பதிவு செய்யறவங்களுடைய வசதிக்காக பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் எந்த பிளாட்ஃபார்ம்ல நிறுத்தப்பட்டு இருக்கும் அப்படிங்கிறத ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில Know Your Bus அப்படிங்கிற வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்புறம் பஸ்களுடைய டீட்டெயில், அப்புறம் ஏதாவது புகார்கள் இருந்தா அதை பத்தி தெரிவிக்க 9445014436 அப்படின்ற நம்பரை கொடுத்திருக்காங்க. இந்த நம்பர் 24 மணி நேரமும் செயல்படும். சோ ஏதாவது புகார்கள் இருந்தா நீங்க தெரிவிக்கலாம். அதே போல ஆம்னி பஸ்ல அதிகமா கட்டணம் வசூல் செய்தல் உள்ளிட்ட புகார்கள் இருந்தா அதுக்காகவும் நம்பர் கொடுத்திருக்காங்க. 1800 425 6151 அப்படின்ற டோல் ஃப்ரீ நம்பரும் அப்புறம் இன்னொரு எக்ஸ்ட்ராவா 3 நம்பரும் கொடுத்திருக்காங்க. இதன் மூலமா நீங்க உங்களுடைய புகார்களை தெரிவிக்கலாம். இது மட்டும் இல்லாம பயணிகளுடைய நலன் கருதி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல 24 மணி நேரமும் கட்டுப்பாட்டு அறை செயல்படுது. பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸோட டீட்டெயில், எந்தெந்த பஸ் எங்க வரும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக மே I help you அப்படின்ற தகவல் மையம் அமைத்திட நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கு. ஊருக்கு போறவங்க சிரமம் இல்லாம பயணிக்க முன்பதிவு வசதியை பயன்படுத்தி பாதுகாப்பான முறையில பயணம் செய்யுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், சென்னையில இருந்து கூட்ட நெரிசல் இல்லாம ஊருக்கு போறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்பவே முக்கியம். அதனால கார் மற்றும் இதர வாகனங்கள்ல ஊருக்கு போறவங்க டிராபிக் இல்லாம ஜாலியா போக தாம்பரம் பெருங்களத்தூர் வழியா போறதை தவிர்த்துட்டு திருப்போரூர், கேளம்பாக்கம், செங்கல்பட்டு அப்படி இல்லைன்னா வண்டலூர் வெளி சுற்றுச்சாலை வழியா போகலாம். சோ பஸ்ஸை பத்தின கவலை இல்லாம ஜாலியா பொங்கல் கொண்டாட ரெடி ஆகுங்க. கூட்ட நெரிசல் இல்லாம பாதுகாப்பா எல்லாருமே ஊருக்கு போயிட்டு வர எல்லா ஏற்பாடுகளும் பக்காவா நடந்திருக்கு. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்க பயணமும் இனிதா அமையட்டும்.